வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இந்த ஆண்டிற்கான தமிழ்மொழி இலக்கிய திறனாய்வு தேர்வு அக்டோபர் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இதற்காக விண்ணப்பிப்பதற்கு நாளை கடைசி நாள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியை முழு சர்வே செய்ய வேண்டும் என்று தமிழக அரசிற்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைத்த 660 வகையான பரிசுப் பொருட்கள் ஏலம் ஆன்லைன் வாயிலாக துவங்குகிறது. சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் அதிக அளவில் வருவதால் புரட்டாசி மாத சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் ரோப்கார் இயங்கும் நேரம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 5 மணி வரை ஆன்லைன் விளையாட்டுக்கு தடை விதிப்பது பற்றி தமிழக அரசு ஆலோசனை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக மூத்த நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். காஞ்சிபுரத்தில் வருகின்ற 28ஆம் தேதி திமுகவின் பவள விழா பொதுக்கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு வழங்க வேண்டிய பாதுகாப்பை மத்திய அரசு பலப்படுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். நடப்பாண்டு பிஎட் படிப்பிற்கான விண்ணப்ப பதிவு தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் 26ஆம் தேதி விண்ணப்ப பதிவு செய்வதற்கு கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 54,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 96 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்படக்கூடிய காயங்களை கண்டறியக்கூடிய உள்நாட்டு கையடக்க அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனரை சென்னை IIT ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கியுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 21ஆம் தேதி அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரத்தில் செப்டம்பர் 21ஆம் தேதி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுகவின் பவள விழா மற்றும் முப்பெரும் விழா சென்னை OMCA மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் AI தொழில்நுட்பம் மூலம் தோன்றி வாழ்த்து தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீருக்கு முதல் கட்டமாக இன்று 24 தொகுதிகளுக்கு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 74வது பிறந்தநாளை முன்னிட்டு நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மற்றும் தவெக கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி சார்பில் இன்று பந்த் போராட்டம் நடைபெற உள்ளதன் காரணமாக இன்று புதுச்சேரியில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் இன்று முதல் வருகின்ற 15ஆம் தேதி வரை கால்நடைகளுக்கான தடுப்பூசி செலுத்தும் முகாம் நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் ராஜினாமாவை தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சியின் அமைச்சர் அதிஜி அவர்கள் டெல்லியின் புதிய முதல்வராக பதவியேற்க உள்ளார். திமுகவின் பவள விழா மற்றும் முப்பெரும் விழாவில் பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோரின் பெயரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விருதுகளை வழங்கினார். கிளாம்பாக்கத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தையும் வரவிருக்கும் ரயில் நிலையத்தையும் இணைக்கும் ஸ்கைவாக் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. திமுக முப்பெரும் விழாவில் பாப்பம்மாள் பாட்டி அவர்களுக்கு பெரியார் விருது வழங்கப்பட்டது.
தந்தை பெரியாரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் சென்னை பெரியார் திடலில் உள்ள அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். நிபா வைரஸ் பாதிப்பின் எதிரொலியாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களின் எல்லைகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்த தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. உலக தரம் வாய்ந்த மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி தொழிற்சாலையை காஞ்சிபுரம் மாவட்டம் பிள்ளைப்பாக்கம் சிப்காட் தொழிற்பூங்காவில் 640 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி வஉசி துறைமுகத்தில் 434 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட சர்வதேச சரக்கு பெட்டக முனைய திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. இந்திய பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாட்டிற்கு முக்கிய பங்கு உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள சென்னை தாம்பரம் ஆவடி மாநகராட்சியில் பேரிடர் மீட்பு பயிற்சி தர திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று புஜ் மற்றும் அகமதாபாத் இடையே இயக்கப்படும் இந்தியாவின் முதல் வந்தே மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் வாகன உற்பத்தி ஆலைக்கு வருகின்ற செப்டம்பர் 28ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டுகிறார். நிதிநிலையை கருதி இலவசங்களை மாநில அரசுகள் அறிவிக்க வேண்டும் என்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை பூவிருந்தவல்லி அருகே 500 கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு நிலத்தை வருவாய்த்துறை அதிகாரிகள் அதிரடியாக மீட்டுள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே பழங்கால மனிதர்கள் கற்கருவிகளை தீட்டிய பாறை கற்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.